நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது InforNet channel, the complete news portal.
இல்லமெல்லாம் உங்கள் உள்ளமெல்லாம் Srimathi two in one magic சாம்பிராணி கப்ஸ்.
மேற்கு அடியிலிருந்து புத்துணர்வு முகாமிற்கு புறப்பட்டது madurai அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவில் பார்வதி யானை. coimbatore மாவட்டத்தின் மேட்டுப்பாளையத்தில் உள்ள தேக்கம்பட்டியில் யானைகளுக்கான புத்துணர்வு முகாம் இன்று தொடங்குகிறது. அறநிலையத்துறை சார்பில் கோவில் மற்றும் வனங்களில் உள்ள யானைகளுக்கு தேக்கம்பட்டியில் ஆண்டுதோறும் புத்துணர்வு முகாம் நடத்தப்படுவது வழக்கம். தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் உள்ள கோவில் யானைகள் முகாமிற்கு கொண்டு செல்லப்படுகின்றன. இந்நிலையில் இன்று காலை உலக பிரசித்தி பெற்ற madurai அருள்மிகு மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருக்கோவிலுக்கு சொந்தமான பார்வதி யானை அனுப்பி வைக்கப்பட்டது. யானைக்கு வேத மந்திரங்கள் முழங்க சிறப்பு பூஜைகள் நடத்தப்பட்டது. பலத்த பாதுகாப்புடன் லாரி மூலமாக யானை அனுப்பி வைக்கப்பட்டது. நாற்பத்தி எட்டு நாட்கள் நடைபெறக்கூடிய இந்த புத்துணர்வு முகாமில் யானைகளுக்கு பல வகையான புத்துணர்வு பயிற்சிகளும் ஊட்டச்சத்துக்களும் வழங்கப்படும். மேலும் பாகன்களுக்கும் பல்வேறு மருத்துவ பரிசோதனைகள் மற்றும் ஆலோசனைகளும் வழங்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து madurai alagarkovil Sundararaja Perumal கோவிலுக்கு சொந்தமான சுந்தரவள்ளி யானையும் thirupurankundram சுப்பிரமணிய சுவாமி கோவிலுக்கு சொந்தமான தெய்வானை யானையும் அனுப்பி வைக்கப்பட்டது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.